அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கும்.
சந்தையில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணீங்க எத்தனை நாளாக?
ஆமாம். இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்.
ரெஸ்ட் எடுத்தீங்க.
ஆமாம்.
பிஸ்னஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி அழுத்து போச்சுங்களா அப்படி?
இல்லை இல்லை, மாடு கொஞ்சம் மார்க்கெட்டில் கம்மி, அதனால்.
ஆஹா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்னைக்கு மறுபடியும் சிந்தாமணியில் வாங்கிட்டு போய்ட்டு இப்போ நீங்கள் கேரளாவுக்கு ஃபார்ம் கொண்டு போகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கே போய்ட்டு சேல்ஸ் இருக்கு இல்லைங்களாண்ணே? சரி, ஓகே, சூப்பர்.
சேல்ஸ் இருக்குது, பார்ட்டி இருக்குது. பார்ட்டி நேரில் வந்து ஒரு அஞ்சு மாடு.
ஓ, நேரில் கூப்பிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர் அண்ணே. நம்ம எந்த இடத்துல ஃபார்ம் வச்சுருக்கோம்னு சொல்லிடுங்களேன்.
இப்போது யார் பார்ட்டியா?
இல்லை, நீங்கள் எந்த இடத்துல ஃபார்ம் வச்சுருக்கீங்க?
நம்ம பாலக்காடு தான், டவுன்லேயே தான்.
பாலக்காடு தான். சரிங்க. ஆஹா, சரி. உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்கண்ணே.
Eight two eight one four two four three six zero.
Eight two eight one four two four three six zero. Okay அண்ணா, வந்துட்டேன். ஆ ஆ
ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
ஏய் ஏய் ரெண்டு மாடு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
மாடு வாங்கியாச்சு. நான் வீடியோ எடுத்தீங்களா?
ஆ போச்சுண்ணே.
ತೋರ್ಸಿ ತೋರಿಸಿ ನೋಡ್ರ ಅವನೆಲ್ಲ.
என்னண்ணா மெலிஞ்ச மாடு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுக்குமே இல்லை மாடு. பாவ மாதிரி சொல்லுங்க, இல்லாட்டி விற்காது.
ಇಲ್ಲೇ ಅವ್ರು ಕರೆಯೋಣ, ನಾಗೇಶ್ ಅಣ್ಣ ಇಲ್ಲೇ ಅವ್ರು ಕರೀರಿ.
நாகேஷ்
யாருண்ணா குற்றம் மாடெல்லாம் ஒன்பது அஞ்சு சொல்றாங்க. யாருங்க யாருக்குடா?
அண்ணா வணக்கம்.
என்ன சமாச்சாரம்?
ம்.
ಏನು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ?